முருகா, என் அன்பு பிள்ளையே, நான் சொல்வது உனக்கு வெறும் வார்த்தை அல்ல, தெய்வ வாக்கு. இதை முழுமையாக கேள். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவம்தான் வெற்றிக்கான வழி. மனதை அமைதியாக்க கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்து பார். இங்கு யாருக்கும் யாரும் யாதும் நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கின்றாய்? ஏன் எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே பிள்ளையே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். நல்லதே நடக்கும். உன்னுடைய உயர்வுக்கு தடைகளாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறப்பேன் பிள்ளையே. நீ நம்பிக்கையோடு முன்னேறி செல். எதற்கும் கலங்காதே. இந்த முருகனப்பா எப்போதும் உன்னுடனே இருக்கின்றேன். உனது துயரங்கள் விரைவில் ஒரு முடிவுக்கு வரப்போகின்றது. தேவை இல்லாமல் கண்களை கலங்க வைக்காதே. மகிழ்ச்சியாக இரு. என்னை மீறி எதுவும் நடக்கப் போவது இல்லை. உன்னை நான் தேர்ந்தெடுத்து நான் வசிக்கும் இடத்திற்கு வரவழைத்தேன். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கலங்காதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. எனது திருச்செந்தூர் வாயிற் கதவுகள் உனக்காக எப்போதும் திறந்து இருக்கும். எது உன்னிடத்தில் சேர வேண்டுமோ அது உன்னிடத்தில் தானாகவே வந்து சேர்ந்துவிடும். அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய கால நேரம் நிச்சயம் வரும். நிம்மதியாக மகிழ்ச்சியாக இரு. உனது கர்ம பலன்கள் விலகப் போகின்றது.
வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகின்றாய். உன்னை இன்று வழி நடத்தி செல்லும் ஆசா நான். நித்தியப்படி வழங்க நான் சற்று தயங்கி தயங்கி யோசித்து நின்றால் சற்று யோசித்து பார் என்ன நடந்திருக்கும் என்று. நீ கேட்டு நான் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நீ கடந்து வந்த பாதையை மறக்காத பிள்ளையே, நான் இருக்கின்றேன், கலங்காதே. ஓ முருகா.